பராஅத் இரவில் 3 யாஸீன் என தலைப்பிட்டு அரபு மொழியிலும் அதிலுள்ள அதன் கருத்தை தமிழ் மொழியிலும் எழுதப்பட்ட ஒரு பதிவை முன்வைத்து இந்த ஹதீஸ் சஹீஹானதா என்பது பற்றி தெளிவுபடுத்துமாறு அடுத்து ஒரு கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. அல்லாஹுடைய தீனில் நாம் மிக கவனமாக இல்லாவிட்டால் எம்மை நரகம் செல்லுகின்ற பாதையிலே மார்க்கத்திலே வழிகாட்டுவதாக நம்புகின்ற உலமாக்கள் என்ற பெயரில் உள்ளவர்களே எம்மை நரகிற்கு அழைத்து சென்று விடுவார்கள். எனவே மிக கவனமாக மார்க்க விடயத்திலே நாம் இருக்க வேண்டும். அரபு மொழியிலே கூறப்படுகின்ற அனைத்தையும் ஹதீஸ் என நம்பும் மடமையிலிருந்து நாம் விடுபட வேண்டும். உலமாக்களின் பெயரால் மக்களை வழிகெடுக்கின்றவர்கள் நூற்றிலே ஏறக்குறைய 90% என்று நாம் கூறலாம். தாம் கூறுகின்ற வழிகட்ட விடயங்களை மக்கள் நம்பும்படி செய்வதற்கு அரபியிலே அது பற்றி சில வார்த்தைகளை கூறிவிடுகின்றார்கள், சில வாசகங்களை முன்வைத்து விடுகின்றார்கள். அதன் அடிப்படையில் இங்கே பதிவு செய்யப்பட்டிருப்பது ஹதீஸ் கிடையாது. அவர்களே அரபியிலும் தமிழிலும் எழுதியிருக்கின்றார்கள். அவர்களுடைய மொழிபெயர்ப்பின்படியே ஆரிஃபீன்கள் கூறுகின்றார்கள் என்று எழுதியிருக்கின்றார்கள். ஆரிஃபீன்கள் என்றால் தரீகாவிலே உயர் மட்டத்தில் உள்ள மனிதர்களாக கருதப்படுகின்றவர்கள். அரபு மொழியிலே இதன் கருத்து அறிந்தவர்கள் என்பதாகும். அறிந்தவர்கள் கூறுகின்ற அனைத்தும் மார்க்கம் என்பது இஸ்லாத்தில் கிடையாது. நபி அவர்களுக்கு அல்லாஹ் வழிகாட்டியதன் பிரகாரம் இன் அத்தபியு இல்லா மா யூஹா இலைய, வஹி மூலம் எனக்கு அருளப்படுவதைத் தவிர வேறு எதனையும் நான் பின்பற்றுவதில்லை என்று கூறும்படி அல்லாஹ் கற்றுக் கொடுத்த அந்த நேர்வழிகாட்டல் குர்ஆனிலே காணப்படுகின்றது. எனவே முதலாவது விடயம், இது ஹதீஸே கிடையாது, யாரோ அறிந்தவர்கள் சொல்கின்றார்கள் என்றுதான் எழுதப்பட்டுள்ளது. எனவே இவை மார்க்கமே கிடையாது. பராஅத் இரவு என்ற ஒன்று கிடையாது. அதிலே இங்கு எழுதப்பட்டது போன்று 3 யாசின்களை இவர்கள் கூறுகின்ற விதத்திலே ஓத வேண்டும் என்பது அல்லாஹ் கூறியதும் இல்லை, அல்லாஹுடைய தூதர் கூறியதும் இல்லை. எனவே இதற்கு எந்த பெருமதியும் கிடையாது.
இருந்தாலும் இதில் உள்ள பிழையான விடயங்களை சுருக்கமாக உங்களுக்கு சொல்வதென்றால், பராஅத் இரவிலே ஓத வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. பராஅத் இரவு என்று இஸ்லாத்திலே எதுவும் கிடையாது. மகரிப் இஷாவிற்கு இடையிலே ஓத வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. இவ்வாறு கூறுகின்ற உரிமை அல்லாஹும் அவனது தூதரும் தவிர வேறு எவருக்கும் கிடையாது. 3 யாசீன்கள் ஓத வேண்டும் என்று எழுதப்பட்டுள்ளது. இது அல்லாஹும் தூதரும் கற்றுத்தந்தது அல்ல. தனக்கும் தன்னுடைய தான் நேசிக்கின்றவர்களுக்கும் ஆயுளில் பரக்கத் கிடைக்க இதனை 3 விடுத்தம் ஓத வேண்டும். முதல் விடுத்தம் ஓதும்போது இப்படி இந்த விடயத்தை மனதிற்கொண்டு ஓத வேண்டும் என்று எழுதப்பட்டுள்ளது. இரத்த உறவுகளை சேர்ந்து நடப்பது அதுதான் நபி அவர்களால் கற்றுத்தரப்பட்டுள்ள ஆயுளிலே அபிவிருத்தியை தரக்கூடியது என்ற உண்மையாகும். பராஅத் இரவு என கூறி ஷஅபான் 15 இரவிலே இவ்வாறு சூரா யாசின் ஓதும்படி நபி அவர்கள் ஒருபோதும் கற்றுத்தரவில்லை. அதேபோன்று விசாலமான ரிஸ்க் கிடைப்பதற்கு இரண்டாவது யாசீனையும் மூன்றாவது யாசீனை நட்பாக்கியவான்களில் எழுதப்பட நியத்து வைக்க வேண்டும் என்று எழுதப்பட்டுள்ளது. ஒரே ஒரு சிறு கேள்வியை கேட்டு பாருங்கள். நபி அவர்கள் உணவுக்கு பெரும் சிரமப்பட்டார்கள் என்ற நூற்றுக்கணக்கான ஹதீஸ்கள் எங்களுக்கு தெரியும். அப்படி என்றால் பராஅத் இரவிலே சூரா யாசீனை ஓதி ரிஸ்கிலே அபிவிருத்தியை நபி அவர்கள் ஏன் பெற்றுக்கொள்ளவில்லை என்ற ஒரே ஒரு விடயத்தை நீங்கள் சிந்தித்தால் கூட இதில் எழுதப்பட்டுள்ளது அறிவீனமான, ஏற்கக்கூடாத, இஸ்லாத்திற்கும் இதற்கும் சம்பந்தம் கிடையாத விடயம் என்பதை நாம் தெளிவு பெற முடியும். எனவே இது இஸ்லாத்தின் வழிகாட்டல் அல்ல. இஸ்லாம் தெரியாதவர்கள் இஸ்லாத்தின் பெயரால் மக்களுக்கு புதிது புதிதாக கற்றுக் கொடுத்த விடயங்களில் உள்ளவை. இவற்றை செய்கின்றவர்கள் நரகம்தான் செல்வார்களே ஒழிய சுவனம் செல்ல முடியாது. யார் இந்த தீனிலே புதிதாக ஒன்றை ஏற்படுத்தினாலும் அது மறுக்கத்தக்கது என்று நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் தெளிவாக கூறிவிட்டார்கள். மார்க்கத்திலே புதிது புதிதாக செய்தவர்கள் நபியுடன் இஸ்லாத்தை ஏற்றவர்களில் ஒரு சிலர் கூட மறுமை நாளிலே அவர்கள் நரகின்பால் அழைத்துச் செல்லப்படுவார்கள் என்றும், அதற்கு விளக்கம் கேட்கின்ற போது உங்களது மரணத்திற்கு பிறகு புதிது புதிதாக உருவாக்கியவர்கள் என்று கூறப்படும் என்ற விடயம் பல ஹதீஸ் நூல்களிலே இருக்கின்றன. எனவே இங்கு எழுதப்பட்ட விடயம் ஒரு முஸ்லிம் எந்த விதத்திலும் ஏற்கக்கூடாத ஆதாரமற்ற பிழையான விடயமாகும்.